இந்த தீட்சையினால என்ன பயன் அப்படின்னா, தானான ஜோதியது முக்கோணத்தில் தன்மயமாய் தோணுமடா விண்ணைப்பாரு, ஊனான காயமடா மாய ரூபம், உள்ளெழுந்த ஜோதியடா நான தீபம், கோணான தீபமதில் மனதை நாட்டி குவிந்து மனக்கண்ணாலே தன்னைப்பாரு, தேனான ரூபமடா அருபமாவும் சக ஜல வித்தை எல்லாம் தெளியும் பாரு. இந்த வித்தையெல்லாம் கலைகள் எல்லாம் இதனால உருவாகும். இந்த மந்திரத்தை படித்து உரி ஏத்துனா ரெண்டாம் தீட்சையில நம்ம பாஸ் ஆயிருந்தா நம்ம வித்தையெல்லாம் நமக்கு செழிக்கும் அப்படின்ட்டு அகத்தியர் சொல்லுதாரு. இந்த இது நினைக்க நான் என்னோட தெளிவுரையில் நான் புரிஞ்ச விதத்தில் புரிஞ்ச மாதிரி. சரி, டைம் ஆகிட்டு டியூட்டிக்கு போனோம். இப்போ இதோட முடிச்சுக்கலாம். அனைவரும் சிலம்பம் பலவும் ஆரோக்கியம் இருப்போம். நன்றி, வணக்கம்.